நிறைய செய்திகளை ஒரு கவிதைத்தனமாக சொல்லியிருக்காப்புல. படம் பார்க்கும்போது அவ்வளவு ஒரு உணர்ச்சி குவியலாக இருக்குது. அவருடைய திரைக்கதை, அவருடைய உரையாடல் எல்லாமே நேர்த்தியாக இருக்குது. சின்ன சின்ன கதாபாத்திரங்களை கூட செதுக்கியிருக்காப்புல. இப்போ குறிப்பாக ஐயா பார்த்திபன் அவருடைய கதாபாத்திரம் அது வில்லன் போல் போய் கடைசியாக முடியும் போது அவ்வளவு நெகிழ்ச்சியாக முடிக்கிறாப்புல. ஒரு கண்ணுக்குட்டி, அந்த கண்ணுக்குட்டியை வச்சு அவ்வளவு கவிதைத்தனமான ஒரு முடிவை கொண்டு வர்றாரு. அப்புறம் இப்போ யார் பணக்காரன் யார் ஏழை அப்படிங்கும்போது, ஒரு சாதாரண ஒரு பெரிய விடுதியில் போய் நட்சத்திர விடுதியில் தங்கியிருப்பாங்க. அப்போ குழந்தைக்கு பால் தேவைப்படும். அந்த குழந்தைக்கு பாலை கொடுத்துட்டு பணம் கேட்பாங்க, பில்லு கொடுத்துருவாங்க. அதே குடும்பம் தெருவில் போய்கிட்டு இருக்கும். சாதாரண ஒரு பெட்டி கடை, அங்கே போய் குழந்தை அழுகுது, கொஞ்சம் பால் இருந்தால் கொடுங்கன்னு கேட்பாங்க. அப்போ அந்த பெட்டி கடைக்காரர் வந்து அந்த பால் கடைக்காரர் பாலை கொடுத்துட்டு, குழந்தைக்கெல்லாம் நாங்கள் காசு வாங்குறது இல்லை, நீங்கள் போங்கன்றப்பல. இப்போ இதில் யார் பணக்காரங்கிறத ஒப்பிட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி இதில் சாதாரண ஒரு இட்லி கடை, படிக்கிற பையன்கிட்ட காசு வாங்குறது இல்லை அப்படிங்கிறது ஒரு சின்ன நிகழ்வு முன்னாடி நடந்துருது. ஆனால் அதை கொண்டு வந்து முடிக்கும்போது படிக்கிற பையன்கிட்ட காசு வாங்குறது இல்லைன்னு இன்னொரு இடத்துல அந்த காட்சி பின் நிகழ்வுகளை எடுத்துக்காட்டி முடிக்கும்போது அவ்வளவு நேர்த்தியான திரைக்கதை நகர்வை நம்மளால் உணர முடியுது. இதில் வாழ்க்கைங்கிறது நம்மளோட வாழ்ந்து முடிக்கிறது இல்லை, வருங்கால தலைமுறை நம்ம வாழ்ந்த நினைவு சுவடுகளை நினச்சி பார்க்க வைக்கிறதா வாழ்க்கைங்கிறதெல்லாம் பெரிய பெரிய ரொம்ப பெரிய ஒரு கருத்து, தத்துவம். அது மாதிரி படம் முழுக்க பரவி நல்ல செய்திகள் விதைக்கப்பட்டிருக்கு. அதில் என்னுடைய மாமா இளவரசு அவர்கள், தம்பி சமுத்திரக்கனி, அண்ணன் ராஜ்கிரண் அவருடைய கதாபாத்திரங்கள், அந்த கதாநாயகி நித்யா மேனன், அவங்க எல்லாருடைய இது, அண்ணன் சத்யராஜுடைய பங்களிப்பு, தம்பி அருண் விஜயோடது எல்லாமே ரொம்ப நேர்த்தியாக வந்திருக்கு. எல்லாத்துக்கும் மேலே தம்பி ஜீவியோடைய பின்னணி இசை, பாடல்கள், அது எல்லாமே தந்தானே எஞ்சாமி தந்தானே அந்த பாட்டு ரொம்ப நேர்த்தியாக இருக்குது. அவர் பின்னணி இசையில் வந்து சிறப்பாக செய்வாருங்கிறதுக்கு அசுரன் படமே சான்று. அதில் இந்த படம் அதுக்கப்புறம் ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காப்புல. பாடல்கள் யார் வேணாலும் கொடுத்துடலாம். ஒரு படத்தை முதுகெலும்பாக இருந்து தூக்கி நிறுத்தணும்னா அது பின்னணி இசையால் தான் முடியும். அதை வந்து மிக சிறப்பாக செஞ்சுருக்காப்புல. அப்புறம்.